புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 27 தொடக்கம் 33. அக்காலத்தில் இயேசு தம் சீடருடன் பிலிப்பு செசாரியாவைச் சார்ந்த ஊர்களுக்கு புறப்பட்டுச் சென்றார். வழியில் அவர் தம் சீடரை நோக்கி, நான் யாரென மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அவரிடம், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க, பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா என்றுரைத்தார். தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், 3 நாள்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார். இதையெல்லாம் அவர் வெளிப்படையாகவே சொன்னார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். ஆனால் இயேசு தம் சீடர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேதுருவிடம், என் கண்முன் நில்லாதே சாத்தானே, ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று கடிந்து கொண்டார். சிந்தனை: மக்கள் என்னை யாரென்று சொல்கிறார்கள் என்று இயேசு கேட்க, சீடர்கள் சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் ஓர் இறைவாக்கினர் எனவும் சொல்வதாக சொல்கின்றார்கள். பின்பு இயேசு, நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று சீடர்களை கேட்க, பேதுரு, நீர் மெசியா என்று கூறினார். இவ்வாறு வெவ்வேறு பதில்கள் அங்கு பரிமாறப்படுகின்ற போதிலும் இயேசு தாம் யார் என எங்களை கேட்கின்றார் என்றால் நாம் என்ன பதில் சொல்வோம்? எமது பதில் பொதுவாக அறிவு சார்ந்ததாக இருந்தாலும் அதனை உடனடியாக சொல்லாமல் எமது உள்ளத்தின் ஆழத்தில் அதனை இருத்தி சிந்தித்து பதிலளிக்க முயல வேண்டும். பேதுருவின் பதில் சரியான பதிலாக இருந்தாலும் அதன் அர்த்தத்தை அவர் புரிந்து கொள்ளவில்லை. நாங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
மெசியாவாக தனது பணி என்னவென்பதை இயேசு சீடர்களுக்கு உடனேயே விளங்கப்படுத்தின போது பேதுருவால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசு பேதுருவுக்கும் மற்ற சீடர்களுக்கும் தமது பணியை தெளிவுபடுத்துகின்றார். தாம் மெசியாவாக பெரும் துன்பங்களை பட வேண்டும் என்றும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்களால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். இவ்வாறு விளங்கப்படுத்தி இயேசு தமது பணியின் சாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார். அதாவது எமது பாவங்களுக்காக பலியிடப்படும் செம்மறியாடு தாமே என்பதை எடுத்து கூறுகின்றார். ஆனால் இதனை உடனடியாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள சீடர்களால் முடியவில்லை. எங்களால் இதனை புரிந்து கொள்ள முடிகிறதா? இதுவே இயேசுவின் முதன்மையான பணி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமா? நாங்கள் தனிப்பட்ட முறையில் செய்த பாவங்களுக்காக ஒரு மீட்பர் எங்களுக்கு தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ளுகின்றோமா? எமது பாவங்களின் விளைவே சாவு என்பதை ஏற்றுக்கொள்கின்றோமா? மேலும் எமது பாவங்களையும் சாவையும் அழிக்க வல்லது இயேசுவின் சாவே என்பதை ஏற்றுக்கொள்கின்றோமா? நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத் தருகின்றவர் மட்டுமல்ல நம் ஆண்டவர் இயேசு. அவர் இன்னும் எவ்வளவோ மேலானவர். அவரே விண்ணகத்துக்கான ஒரே ஒரு வழி. அவருடைய சாவு உயிர்ப்பு இல்லாமல் நாம் விண்ணகம் செல்லவே முடியாது. அவரே ஒரே ஒரு மீட்பர். அவரே எமது பாவங்களுக்காக பலியான செம்மறி. அவரே விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் இடையிலான ஒரே ஒரு பிரத்யேகமான பாலம். இவற்றை நாம் அறிவார்ந்த முறையில் ஓரளவு புரிந்து கொண்டாலும் இந்த உண்மைகளை நாமும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து புரிந்து கொண்டு அதனை ஏற்று அணைத்து கொள்ள வேண்டும். நான் யாரென நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று இயேசு இன்று எம்மிடம் கேட்கின்றார். நாங்கள் கூறும் பதில் எமக்கு விளங்குகின்றதா? செபம். ஆண்டவரே, எனக்கு நீர் யாராக இருக்கின்றீர் என்பதை மேலும் மேலும் புரிந்து கொள்ள எனது உள்ளத்தை திறந்தருளும். ஆமென்.